தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இவனுங்க எல்லாம் திருட்டு பையனை தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்கள் பெரும் பாட்டன் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு ஒரு குறளை. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் அப்படின்னு சொல்லி. என்ன விளக்கம் அப்படின்னா, இது மாதிரி திமுக அதிமுகலேருந்து திருடனாவே வருவான். இங்கே உள்ள மண் மலை தண்ணி எல்லாத்தையும் திருடி சாப்பிட்டுடுவான். ஆனால் ஒரு நாட்டோட அரண் அப்படிங்கிறது மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும், இதுதான் ஒரு நாட்டோட அரண். புரிஞ்சு தமிழன் எல்லாம் தெளிவாக நடந்துக்கோங்கடான்னு அப்பவே சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் நமக்கு அந்த தெளிவு இருக்கான்னு கேட்டோம்னா கிடையாது. ஏன் அப்படின்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் எப்படி அப்படின்னா 1996 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நதியை ஒரு தனியார் நீர் நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2002 வரைக்கும் அணையை தான் கட்டிக்கிட்டு இருக்கான் போல அப்படின்னு அங்கே உள்ள, அதாவது என்ன அப்படின்னா மகாநதியோட துணை ஆறு, அந்த ஆறை தான் கொடுத்துருக்காங்க. 2022 வரைக்குமே அங்கே இருக்கிற அந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற மக்கள் என்ன நினச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, அணை கட்டுறாங்க போல, நமக்கு பயன்தான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் 2022 தான் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவன் வந்து தண்ணியை விற்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அணையை கட்டின உடனே யாரும் வந்து இறங்கி தண்ணியில குளிக்கக்கூடாது, யாரும் துணி துவைக்கக்கூடாது, இந்த தண்ணீரை யாருமே பயன்படுத்தக்கூடாது. தண்ணீர் அப்படின்னாலே இந்த சுற்றுப்பகுதியை சுற்றி இருக்கிற 22 கிலோமீட்டருக்கு அந்த ஆறு, சியோநாத் அப்படிங்கிற அந்த ஆறை கொடுத்துருக்காங்க. 22 கிலோமீட்டருக்கு எங்க நீ தண்ணி எடுத்தாலும், அதாவது நீ நிலத்துல போர் போட்டு தண்ணி எடுத்தாலும் அந்த தண்ணி அந்த தனியார் நிறுவனத்திற்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்ன உடனே மக்கள் என்ன ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, போர் போட்டு தண்ணி எடுத்தாலும் எப்படி அது ஓன் தண்ணி ஆகும் அப்படின்னா, தண்ணினாலே எங்க தண்ணி தான் அப்படின்னு சண்டை போட்டிருக்காங்க. அரசாங்கத்திடம் வந்து இதை சம்பந்தமா முறையிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த நதியை 22 கிலோமீட்டரை தனியார் நிறுவனத்திற்கு குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க அந்த அரசாங்கம். அரசிடம் சொல்லி போராட்டம் நடத்தியிருக்காங்க மக்கள். ஆனா அரசு வாயை மூடிக்கிட்டு, நம்ம அரசு மாதிரி தான் வாயை மூடிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்படியே இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேல மக்கள் ரொம்ப கொதிச்செழிஞ்சு போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்துல 2023 வெற்றி பெற்றுட்டாங்க. அந்த தனியார் நிறுவனம் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு போயிட்டான். இது ஒண்ணு. இது சத்தீஸ்கர் மாநிலத்துல. இன்னொன்று தண்ணீரோட வரலாறு அப்படின்னு சொல்லணும்னாலே இன்னொரு நாட்டை சொல்லலாம். அதாவது எங்க அப்படின்னா தென் அமெரிக்காவில் கொச்சப்பா அப்படிங்கிற ஒரு நகரம். அந்த நகரத்துல அதாவது வங்கியிடம் வாங்கிய தன்னோட கடன், அது வட்டி கடன் தான், அதை திருப்பி அடைக்க முடியும். ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு தனியார் தண்ணீர் நிறுவனத்தை 1998 ஒரு நிறுவனத்திற்கு வந்து ஃபெக்டேல் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து எப்ப தெரியுது அப்படின்னா 1999 தான் அந்த மக்களுக்கு தெரியுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2002 தெரிஞ்சிச்சு. எங்க அப்படின்னா சத்தீஸ்கர் மாநிலத்துல 2003 மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரியே தென் அமெரிக்காவில் கொச்சப்பா நகரத்துல என்ன நடக்குது அப்படின்னா 1999 98 அந்த ஆறை வந்து கொடுக்குறாங்க. 99 மக்களுக்கு தெரியுது. 99 தெரிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் வந்து அந்த ஃபெக்டேல் நிறுவனம் உள்ளார வந்த உடனே அங்க இருக்கிற தண்ணீரை வந்து எப்படி அப்படின்னா வந்த சில நாட்களிலேயே, அதாவது 3 மடங்கு 6 மடங்கு 200, நம்ம 10 ரூபாய்க்கு வாங்குற ஒரு லிட்டர் தண்ணீரை நான் 500 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் தண்ணீர் வாங்குறேன் அப்படின்னா அதை நம்மளால தாங்கி கொண்டு கடந்து போக முடியுமா? அப்ப அதே மாதிரி இப்ப என்ன பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னா நம்ம ஊர்லயும் தனியா கரண்ட் பில் எப்படி கனெக்ட் பண்றானோ அது மாதிரி தண்ணீர் குழாய்களை வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறான். இதே மாதிரி மீட்டர் வச்சு கடைசியா நமக்கும் அந்த நிலைமை தான் வரும். அப்ப அதே மாதிரி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போர் போட்டா அந்த போர் தண்ணி வந்து பெக்டேல் நிறுவனத்துக்கு தான் சொந்தம், கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அப்ப பெய்கிற மழை நீரை நாங்க சேகரிக்கிறோம்னு மழைநீர் தொட்டிகள் கட்டி என்ன பண்றாங்கன்னா அங்க தென் அமெரிக்காவில வந்து மழை நீரை சேகரிக்காங்க. நீருனாலே எங்க பெக்டேல் நிறுவனத்துக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு குடிநீர் தொட்டிகள் எல்லாத்தையும் என்ன பண்றான் அப்படின்னா அடிச்சு உடைக்கிறான். அப்ப அதற்கு மேல அந்த மக்களால பொறுத்துக்க முடியாம கொதித்தெழுந்து போராட்டம் நடத்துறாங்க. இங்க நம்ம ஸ்டெர்லைட் ஆலையில சுட்டு கொன்னால நம்ம கேள்வி கேட்டாலே நம்ம வாயில சுடுவான்ல, அது மாதிரி அங்கேயும் என்ன பண்றான் அப்படின்னா சுட்டு கொல்றான். அதுக்கப்புறமா அவங்க வந்து அடங்குற மாதிரி தெரியல. என்னோட உரிமையை நான் கேட்கிறேன், முதல்ல நீ போட்ட இந்த சட்டத்தை வாபஸ் வாங்குன்னு சொல்லிட்டு அதற்கு அப்புறமும் அந்த மக்கள் இறங்கி போராடுறாங்க. 1999 தெரிஞ்சு 2000 அவங்களுடைய போராட்டம் வெடித்து 2000 அந்த மண்ணை விட்டு அந்த ஃபெக்டேல் நிறுவனம் வெளியில வருது. வெளியில வந்த அந்த ஃபெக்டேல் நிறுவனத்திற்கு கேவலமா இருந்துச்சு படிச்சப்போ, அழுக வந்துச்சு எனக்கு. ஒரு இழி புகழ் மாநிலம் அதை வந்து ஆதரிச்சு தான் நாட்டுக்கு வா, என் நாட்டுல உள்ள தண்ணியை எடுத்து எனக்கே குடுன்னு சொன்னுச்சு. அந்த மாநிலம் வேற எதுவும் இல்ல, இந்த தமிழ்நாடு தான். தூக்கி கொடுத்த ஆறு பவானி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அசிங்கமா இல்ல நமக்கு?
எப்படி அப்படின்னா, ஒரு வருஷத்துல ஒரு நாட்டுல ஒரு மக்களுக்கு தெரிஞ்ச உடனே இறங்கி போராட்டம் நடத்துறான். இங்க 1000 அடியில போர் போடுறோம், தண்ணி வரல. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏரி குளம் எல்லாத்துலயும் தண்ணி இருந்துச்சுன்னு சொல்றோம். அடிமை வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோமே. அடிமையானாம ஊருக்கே வீரத்தையும் கல்வியையும் போதிச்ச தமிழன்னு நம்ம பெருமைப்பட்டுக்கிறோமே. அந்த மரபணுல பிறந்த நம்மளோட மரபணு எங்க போச்சு? என்னைக்கு பிச்சை எடுக்க அவனுக்கு 1000க்கும் 500க்கும் கையை நீட்டி வாங்க ஆரம்பிச்சோம். அப்ப மணி நீர் இங்க இல்ல, முடிஞ்சு போச்சு. மண்ணு சொல்லவே வேண்டாம். ஏரி குளங்களை தூருவாருங்கடா அப்படின்னு சொன்னோன்னா ஏரி குளத்தை தூருவாரதுக்கு அவனுக்கு நேரமே கிடையாது. காவேரி ஆறு கொள்ளடம் எல்லாத்துலயும் இருக்கிற மணலை எல்லாம் தின்னுட்டான். அப்ப மணலும் போச்சு. அதுக்கப்புறம் மழை. இப்ப நேத்து நடந்துச்சு, ரொம்ப நாளுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை. மணி நீர் மண்ணு மழை. இப்போ இந்த திருவரங்கம் தொகுதியில இருந்தாரே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 5 பேரை நேத்து அடிச்சிருக்காரு. கட்ட பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்காங்களா திராவிட கட்சிகள்ல இருக்கிறவங்க? அப்ப மலையை நீங்க வெட்டி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. இந்த கரட்டாம்பட்டியில எங்களுடைய மலையை கொள்ளையடிச்சு சாப்பிட்றான். கேள்வி கேட்கறதுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா நாதியற்ற சமூகமா இந்த தமிழ் சமூகம் மாறி போச்சு. அசிங்கமா இருக்கு. கேள்வி கேட்டவர் இதே பொதுமக்களா இருந்துச்சுன்னா இந்த தகவலும் வெளியில வந்திருக்காது. அவரு செய்தியாளர் அப்படிங்கிறதுனால 5 பேரை அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு வெளியில வருது. அப்ப மலையும் போச்சு. அணிநிழல் காடு, எங்க காடு இருக்குதுன்னு தெரியல. மழை இருந்தா தண்ணி இருந்தா இதெல்லாம் இருந்தா தானே காடு இருக்கும். அப்ப காடு எங்க இருந்து வரும்? அதுவும் போச்சு. அப்ப எல்லாத்தையும் இவர்கள்ட்ட தாரை வாத்துட்டு யாரிடம் போய் பிச்சை எடுத்துட்டு நிக்க போறோம் கடைசி வரைக்கும்? ஒரு கேரளாவில் ஒரு படம், ஒரு மூவி ஒன்று, ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அந்த திரைப்படத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாணர் அப்படிங்கிற சமூகத்தை பத்தி குறிப்பிடுறாங்க. பாணர் அப்படிங்கிற சமூகம் நம்மளுடைய தமிழ் சமூகம். ஆனா அந்த பாணர் சமூகத்தை மலையாள திரையரங்குகள்ல திரைப்படங்கள்ல அந்த படத்தை எடுத்து காமிக்கிறான். அவன் அந்த மலையாள மொழியோட பாணர் சமுதாயத்தை வந்து காமிச்சுக்கிறான். ஆனா இங்க நம்ம தமிழ் சமூகத்துல நம்ம தமிழனை பத்தி ஒரு திரைப்படத்துல காமிக்கணும் அப்படின்னா நம்மளால காமிக்க முடியாது. ஏன் அப்படின்னா கண்ட நாய்களோட முகத்தை காமிச்சுட்டு தமிழ் தேசிய கருத்தை நாம பேசணும். அப்படி பேசினால் கூட அந்த 2 நிமிட காணொலிய படத்துல இருந்து துண்டிப்பான். இப்போ சல்லியர்கள் படம் வந்துச்சே, ஒரு திரையரங்குகள் கொடுக்கறதுக்கு எவனாவது தமிழ்நாட்டுல தமிழனை பத்தி எடுத்த படத்தை வெளியிடுறதுக்கு ஒரு திரையரங்குகளாவது முன்னாடி வந்துச்சா? ஏன்னா நமக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கு நேரமே இல்லை. நமக்கு 1000த்தையும் 500ஐயும் வாங்கி கொண்டு வாக்களிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஏன் தமிழனோட திரைப்படங்களும் தமிழன் பத்திய பேசுற கருத்துக்களையும் ஏன் துண்டிக்கிறான், ஏன்டா துண்டிக்கிறேன்னு கேட்கறதுக்கு நம்மளால முடியல.
இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்ப எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தான். பேசுறான், எங்க நின்னுகிட்டு பேசுறான்? தமிழ்நாட்டுக்குள்ளார நின்னுகிட்டு. இது மாதிரி ஒரு தமிழன் ஆந்திராவிலையோ கர்நாடகாலையோ மலையாளத்திலயோ நின்று பேசுனா அவனை உயிரோட இந்த 3 மாநிலங்களும் வெளியே அனுப்புமான்னு கேட்டா வெளியே அனுப்பாது. ஆனா நாம அவ்வளவு தரங்கெட்டா போயிட்டோம். ஒருத்தன் இங்க நின்னுகிட்டு தமிழ் மண்ணுல நின்னுகிட்டு தமிழனை பத்தி அசிங்கமா பேசுறான். திராவிட கோட்டையை வந்து உடைப்பியா, திராவிட கோட்டையை வந்து உடைப்பியான்னு கேக்குறான். ஆமாண்டா உடப்போம் தான், உன்னால என்ன பண்ண முடியும்? விஜயநகர பேரரசுன்னு பெருமையா பேசுற, வாழை எடுத்தோனான்னு சொல்ற வீரனா உனக்கு முதல்ல என்னன்னு தெரியுமா? நாய தமிழர் தமிழ் தேசியம் அப்படிங்கறத நான் உடப்பேனா? உடைச்சு பாருடா நீ ஆம்பளையா இருந்தா நீ உட. செந்தமிழன் சீமான் எங்க அப்பா நிக்கிறாரு, அவரு பின்னாடி நிக்கிறோம் அப்படின்னா தமிழ் தேசிய கருத்தை உள்வாங்கிட்டு நிக்கிறோம். நான் போட்டி போடுறதுக்கு தயாரா இருக்கேன். என்னுடைய அண்ணன் தம்பி எல்லாம் போட்டி போடுறதுக்கு, தமிழ் தேசிய கருத்தை பேசுறதுக்கு, எங்களோட வீரத்தை பேசுறதுக்கு, எங்களோட வரலாறை பேசுறதுக்கு தயாரா இருக்கான். நீ உன்னோட வீரம் என்னன்னு பேசுடா. எங்க அண்ணன் மன்னர் மன்னன் சொல்றாரு, சான்று கொடுக்கறேன், உனக்கு என்னடா, உனக்கு என்ன இருக்கு, உன் மொழியை பத்தி பேசுடா முதல்ல நீ அப்படின்னு நான் சான்று கொடுக்கறேன்டா, உன் மொழி எப்படா தோன்றுச்சு சொல்லுடான்னு சொல்றாரு. சான்றோட கொடுக்குறோமே, சொல்ல முடியுமா உன்னால? தமிழ் தேசிய கோட்டையை உடடா பாப்போம் நீனு. இன்னைக்கு 37 லட்சம் பேர் ஏந்திரிச்சு நிக்கிறோம் அப்படின்னா என் தந்தை செந்தமிழன் சீமானோட நாளைக்கு இது கோடி கணக்குல பெருகும். நீ ஆம்பளையா இருந்தா நான் விஜயநகர பேரரசுன்னு சொல்லி நீ தேர்தல ஓட்டு கேளுடா, நீ ஆம்பளையா இருந்தா கேளுடா, இந்த தமிழன் எவனாவது உனக்கு ஓட்டு போடுவானான்னு பாப்போம். அசிங்கமா இல்ல? ஆனா இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எங்க இருந்தோ வந்தவனுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னா நம்ம அவ்வளவு இழிவானவர்களாகவா போயிட்டோம்? எல்லாத்தையும் இழந்துட்டு இத்தனை நாள் நான் வந்து மற்ற மற்ற நாடுகளையும் மாநிலங்களையும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஓமை காட்டி பேசிக்கிட்டு இருந்தேன். அதாவது எப்படி அப்படின்னா கடல் கொள்ளையர்களா சோமாலியர்கள் ஆகிவிட்டார்கள். அங்க வந்து இயற்கை வளங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டு மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் பல கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு தின்னுட்டு போயிட்டான். இப்ப அவன் எல்லாம் கடல் கொள்ளையரா மாறிட்டான், அவன் இயற்கை வளங்களை விட்டுட்டு அப்படின்னு எத்தனையோ நாள் நான் வந்து பேசினேன். ஆனா இப்ப அருகாமையில வெனிசுலால நடந்துச்சு. ரோட்டுல எல்லாத்துலயும் பணங்கள் வந்து குப்பை மாதிரி கிடக்கு. ஆனா அவனால என்ன பண்ண முடியலன்னா சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியலன்னு. உன்னோட நிலைமை, தமிழனோட நிலைமைய சொல்றேன். நீ வந்து கடைசியா ரோட்டுல பணம் கிடந்துச்சுன்னு வெனிசுலா மாதிரி கூட இருக்க மாட்ட. பக்கத்து நாட்டுல இலங்கையில நாம தொப்புள் கொடி உறவுகள் பசியும் பஞ்சமுமா துடிச்ச போது 1000 ரூபாய்க்கு 2000க்கும் 1 கிலோ அரிசியும் பாலும் வித்த போது அங்க இருந்த அமைச்சர் எப்படி அந்த நாட்டை விட்டு, அந்த முதல்வர் அதிபர் எப்படி நாட்டை விட்டு ஓடி போனானோ அது மாதிரி இங்க இருக்கிறவன் காசெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிடுவான். வெனிசுலால கடந்த மாதிரி உன்கிட்ட காசு கூட இருக்காது. நம்மளை என்னன்னு கேட்கறதுக்கு நாதி இருக்காது. அண்டை மாநிலமா இருந்த நம்மளோட உறவுகளுக்கு நம்மளால ஒரு வாய்ப்பு கொடுக்க முடியல. அவனை என்னோட மக்கள் அப்படின்னு சொல்லி என்னால ஏத்துக்க முடியல.
காரணம், இங்க இருக்க இந்த எவையவனையோ வந்து தமிழனா ஆக்கிக்கிற திராவிடன்கிற கொள்கைக்குள்ள கூட்டு சேர்த்துக்கிற இந்த அரசியல் அமைப்பு என் மண்ணை சேர்ந்த என்னோட மக்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்காம இருக்கு. நாளைக்கு எவன்கிட்ட போய் நிப்ப? ஆந்திரால போய் நின்னாலும் தமிழனை அடிப்பான். கர்நாடகாவை சொல்லவே வேண்டாம். காவிரி ஆத்துல தண்ணி முறையா தண்ணி கேட்டானா அடிச்சு மண்டையை உடைக்கிறான், கொல்றான். மலையாளி மதிக்கவே மாட்டான். முல்லை பெரியாறு பிரச்சனை இருக்கு. எங்க போய் நிப்ப? எவன்கிட்ட போய் நிப்ப? இன்னைக்கு நம்ம அகதியா நம்ம தொப்புள் கொடி உறவுகள் எப்படி நிக்குதோ அதே மாதிரி நாளைக்கு போய் நின்னோன்னா நமக்குன்னு கேட்கறதுக்கு இங்க யாரு இருக்கா? மழை பெஞ்சா பூமியில வந்து விவசாயம் பண்ற நிலைக்கு இந்த எதுமலை ஆளாகி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கிற ஏரி குளங்களை தூர்வார முடியாதா? ஏரி குளங்களை தூர்வாரி இங்க தண்ணியை விட முடியாதா? ஐயாறு உப்பாறு இதை வந்து இணைக்க முடியாதா? கால்வாய் அமைச்சு இந்த கதிரவன் வந்து 2021 இதை சொல்லி உங்ககிட்ட வாக்கு கேட்கலையா? ஏன் மழை பெஞ்சா பருத்தி போட்டா பருத்தி எடுக்கணுங்கிற சூழ்நிலைக்கு மட்டும் நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்னா ஏன்? அப்ப இதையெல்லாம் யோசிக்காம சிந்திக்காம எந்த அரசியலை வளர்ப்பதற்காக நாம துடிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஒரு அறிவார்ந்த பண்பட்ட சமூகத்தை சேர்ந்த நாம அடிமையா போய்கிட்டு இருக்கோம். நம்மள வெறும் பிச்சைக்காரனா மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கான் இந்த அரசியல் அதிகாரத்துல உள்ளவங்க. இப்ப இந்த பகுதியில பள்ளிக்கூடம் இருக்கு. இப்ப எனக்கு முன்னாடி பேசின எங்களுடைய அண்ணா எல்லாருமே சொன்னாங்க, பள்ளிக்கூடம் இருக்கு, ஆனா டாஸ்மாக் கடையை தாண்டி போக முடியல, போக முடியல, போக முடியலன்னு. நீங்க தான் முதல்ல போராடணும். என்ன அப்படின்னா மற்றதெல்லாம் விடுங்க, நாங்கள் வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு கூட என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த 5 வருஷத்துல உயர்த்திட்டாங்க. ஏங்க அந்த தண்ணியை உயர்த்தி நீங்கள் நான் தான் போராடணுமா? போராடுறது இல்லையா? அதையும் போராடுறது கிடையாது. பின்னாடி இருக்கிற தண்ணி டேங்க உடஞ்சி உளுந்துடுற மாதிரி இருக்கு, அதுக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. சாலை வசதி அமைச்சு கொடுக்கணுமா? அதுக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இப்படியே இருந்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா இந்த வெற்று வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு நான் வந்து கலைஞர் மகள் கனிமொழி அல்ல. நான் வந்தேன் அப்படின்னா இந்த பகுதியில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளையும் நான் சரி செஞ்சு கொடுக்குறேன். சொன்ன வாக்கை நாங்கள் நிறைவேற்றுவோம். ஏன்னா நான் செந்தமிழன் சீமானின் மகள் தேன்மொழி. நினைவில் கொள்ளுங்க, இந்த ஜாதி மத அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில கிடையவே கிடையாது. அனைத்து சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் இங்க வந்து சம உரிமை தான் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கும் சம உரிமை தந்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் வழங்கிட்டு இருக்காரு. பட்டியல் இனத்தை விட்டு கண்டிப்பா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வெளியேற்றுவோம். நீங்க அதை நினைச்சு கொஞ்சம் கூட என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா வருந்த வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கான அரசியலை, உங்களுக்கான கட்டமைப்பை தந்தை செந்தமிழன் சீமான் ஆட்சியில மட்டும்தான் உருவாக்க முடியும்.
குடிதழுவி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரசு எங்களுக்கான அரசா இல்லை. தந்தை செந்தமிழன் சீமான் அவர்களை நாங்கள் வந்து வேந்தனா தான் பார்ப்போம். அவர் என்ன கூறுகிறாரோ அவர் சொல்றத அவர் தலைமை ஏற்று நாங்கள் நடந்துக்குவோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி தந்தை செந்தமிழன் சீமான் ஆட்சியில் மட்டும்தான் மலருன்னு சொல்லி உங்களுடைய வாக்குகளை விவசாயிகளாக இருக்கிற நீங்கள் விவசாய சின்னத்துக்கு ஒரு தடவை வாக்களித்து ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி நாம் தமிழர் ஆட்சியில தான் மலரும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.